வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது வந்து ஒரு புது ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்டில் ஒரு 6 ஃப்ளாட்டு பண்ணியிருக்கோம். கீழே ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்க்குறது பார்க்கிங் ஏரியா. ஃபுல்லாக இன்டர்லாக்கிங் டைல்ஸ்லாம் போட்டு பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். குவாலிட்டி கான்ஷியஸ் பில்டர் இவர். தரமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. இந்த ப்ராஜெக்ட் வில்லிவாக்கத்தில் வந்திருக்கு, நியர் சப்வே. அதே மாதிரி புதுசாக வர மெட்ரோ ஸ்டேஷனு, ஆல்ரெடி இருக்க electric station, electric train station Villivakkam. அதே மாதிரி பஸ்ஸு போக்குவரத்து எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குங்க. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் எல்லாமே இருக்குது. போர் ஒரு 150 ஃபீட்டுக்கு போட்டிருக்கு. போர் மோட்டர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இபி கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே பேனல் போர்டெலாம் போட்டு பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். இப்போ நம்ம ஸ்டேர்கேஸ் ஏரியாவுக்கு வந்துட்டோம். லிஃப்ட் ஜான்சன் லிஃப்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. குவாலிட்டியான ப்ராடக்ட் அது ஜான்சன். இப்போ அதே மாதிரி ஸ்டேர்கேஸ் பார்க்குறீங்க. ஸ்டேர்கேஸ்க்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரானைட்டில் பண்ணியிருப்பார். அதே மாதிரி எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணியிருப்பார். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் கீழே ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் ஏரியா. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 ஃப்ளாட்டு, செகண்ட் ஃப்ளோரில் 2 ஃப்ளாட்டு. இப்போ நம்ம அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே வந்தாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா அந்த யூபிஎஸ்க்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. மேலே ஷூ ரேக்குக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. சேஃப்டி கிரில் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பார்க்குறீங்க, டீ குட் டோரு. உள்ளே போகிறோம் ஹாலுக்குள்ளே. ஹால் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். அரௌண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா இருக்கும் ஹாலில். அதே மாதிரி உங்களுக்கு பூஜா ரூம் அங்கே இருக்கும், ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஒரு 4க்கு 4 ஏரியாவை கட் பண்ணி இது இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பூஜா ரூம் தான். லெஃப்டில் இருக்குது பாருங்கள். ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அதுக்கு தட்டு போட்டு வச்சுருக்காரு கிரானைட்டில். 4க்கு 4 ஸ்பேசிங் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு பால்கனி கொடுத்துருக்காரு. 3 அடிக்கு 3.5க்கு 8 அடி கிளியர் வரும். ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி பெரிய பெரிய யூபிஎஸ் டோர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. இப்போ கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா 3 பக்கமும் கிரானைட் டாப் கொடுத்துருக்காரு. நல்ல ஸ்பேஷியஸ் கிச்சனு. அதே மாதிரி சர்வீஸ் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா 3.5க்கு 9 அடி நீளம் வருது. அதில் உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கு. விண்டோஸ் எல்லாம் கூட நல்லா பெருசாக கொடுத்துருக்காரு. வென்டிலேஷனுக்கு நல்ல சஃபிஷியண்ட்டாக வென்டிலேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குற மேடையில் அந்த மிக்சி, ஓவன் எல்லாமே வச்சுக்கலாம். நல்ல ஸ்பேஷியஸான கிச்சனு. அதே மாதிரி இப்போ பெட்ரூமுக்கு போகிறோம். 2 பெட்ரூமுங்க இது. 2 பெட்ரூம் ஹால் கிச்சனு. 2 பெட்ரூம்லேயும் அட்டாச் டாய்லெட் வரும். ஒரு பெட்ரூம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பெட்ரூம் சைஸு 14க்கு 9. அதில் அட்டாச் டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு 4.5க்கு 7 சைஸில் வரும்.
டைலிங்கெல்லாம் 7 ஃபீட் வரைக்கும் பண்ணியிருப்பாருங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும் ஒர்க்கு, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். தரமான கன்ஸ்ட்ரக்ஷன், டெட் ஸ்பேஸ் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. எவ்ரி இன்ச்சு யூஸ் பண்ணியிருப்பார். இந்த பில்டர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 60 ப்ராஜெக்ட் இந்த ஏரியாவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. நல்ல ப்ராஜெக்ட்டு இது. லாஃப்ட்டு, கபோர்ட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளாட்ஸை நீங்கள் வாங்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் பெட்ரூமு. வில்லிவாக்கத்துலேயே ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்டுங்க இந்த ஃப்ளாட்டு. 82 lakhs கோட் பண்ணுறாருங்க. Flat area 950 square feet, UDS வந்து 400 square feet, covered car parking, lift வருது, மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் எல்லாமே இருக்குது. இந்த ஃப்ளாட்டை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.